வங்கியாக கருதப்படும் முக்குலத்தோர் வாக்குகள் கணிசமாக வேறு கட்சிகளுக்கு மாறியிருப்பதை தேர்தல் முடிவுகள் உணர்த்துகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கணிசமான தொகுதிகளை வென்ற கொங்கு மண்டலத்திலும் கூட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவின் நிலை மிகச் சிறப்பாக இருந்ததாக கூற முடியாது. சேலம், நாமக்கல் தொகுதிகளில் மட்டுமே அதிமுகவால் திமுக கூட்டணிக்கு ஓரளவுக்கு சவால் கொடுக்க முடிந்தது. கோவை, திருப்பூர், பொள்ளாச்சி, நீலகிரி ஆகிய தொகுதிகளில் அதிமுக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் பின்தங்கியிருந்தது. விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் அதிமுக நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. வெறும் ஐந்தாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு வாக்குகளை மட்டுமே பெற்று அதிமுக.